T Susai Raja sir, J E Rural Udangudi. R Uma Maheswari madam, J E Urban Udangudi. D Viji madam, A E Naduvakurichi.
Current போகுது. அதனால டென் மில்லியம்ஸ் கீழே போச்சுன்னா நமக்கு வந்து அந்த கரண்ட்டை உணர முடியாது. அபோவ் டென் மில்லியம்ஸ்க்கு அப்புறம் தேர்ட்டி மில்லியம்ஸ் வர நம்ம வந்து அந்த கரண்ட்டை உணரலாம். தொட்டால் நமக்கு வந்து கரண்ட் இருக்குங்கிறத நமக்கு சொல்லும், அந்த எனர்ஜி தெரியும். அதே ஃபிஃப்டி மில்லியம்ஸ் போச்சுன்னா நமக்கு கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அதே ஹண்ட்ரட் மில்லியம்ஸ் போச்சுன்னா நம்ம டெத் ஆயிரும். ஹண்ட்ரட் மில்லியம்ஸ் மேலே நம்ம ஹார்ட் தாங்காது. இந்த ஃபிஃப்டி மில்லியம்ஸே நமக்கு வந்து என்ன ஆகும்னா இன்ஜுரிஸ்லாம் வரும். நம்ம நம்ம உடம்புல வந்து நிறைய டேமேஜ் நம்ம ந- நடக்கும். ஹண்ட்ரட் மில்லியம்ஸ் நம்ம ஹார்ட் தாங்காதனால நம்ம என்ன ஆகும், மயக்கமாயிருவாங்க, சிலர் வந்து டெத் ஆயிடுவாங்க. இது நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்மளோட லிமிட் என்ன, நம்ம கரண்ட் லிமிட் என்னங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். வோல்டேஜில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி வோல்ட் வந்து நம்ம வந்து உடம்பு தாங்கும். நம்ம பொதுவாக நம்ம யூஸ் பண்ணுற டொமஸ்டிக்கில் நம்ம காலேஜஸ்ல யூஸ் பண்ணுறது டூ தேர்ட்டி வோல்ட் யூஸ் பண்ணுவோம், ஃபைவ் ஆம்ஸ் ரேஞ்சுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். இதை நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கணும். அதனால தான் நம்ம வந்து இந்த பிளக்லலாம் நம்ம கை வச்சுனா நமக்கு ஷாக் வருது, உடனே நம்ம எடுத்துறோம்.
இதில் வீடியோ எடுக்கணுமா, ஃபோட்டோ எடுக்கணுமா, ஃபோட்டோ எடுக்கணும்.
அதனால நமக்கு வந்து சில நேரத்தில் பாதிப்பு இல்லாமல் போயிடும். ஆனால் நமக்கு வந்து பாதிப்பு இருக்கும் கண்டிப்பாக. இதை நம்ம கையில் ஹேண்டில் பண்ணக்கூடாது. இதை நம்ம பேசிக்காக நம்ம வந்து கரண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ எல்லார் வீட்லேயும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, டேரெக்டாக நம்ம இபிலேருந்து சப்ளை வந்துடும், சுவிட்சஸ்லாம் போட்டு நம்ம ஃபேன் வரும், லைட் எரியும், எல்லாம் பண்ணுவோம். அதை நம்ம அப்படி யூஸ் பண்ணக்கூடாது. இது அதே மாதிரி தான் கன் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் அவர் வேலை.